அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. கேட்க கேட்க விறுவிறுப்பு, எதிர்பாராத முடிவு, இது போன்ற பல சுவாரஸ்யங்களை கொண்ட ஷெர்லாக் ஹோம்ஸோட சுவையான ஒரு துப்பறியும் கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வழக்குகள் எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்கிறதில்ல. சில வித்தியாசமானதாக இருக்கும், சில விசித்திரமானதாக இருக்கும், சில வழக்குகள் மர்மமானதாக கூட இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மர்ம வழக்கு தான் அன்னைக்கு ஷெர்லாக் ஹோம்ஸை தேடி வந்திருந்துச்சு. ஷெர்லாக் ஹோம்ஸ் இங்கிலாந்தோட பேக்கர் தெருவில் ஒரு அறையை வாடகைக்கு எடுத்து அங்கே தங்கியிருந்தார். அவர் கூட அவருடைய நெருங்கிய நண்பரான வாட்சனும் தங்கியிருக்கிறாரு. அந்த மாதிரி நேரத்தில் தான் அதிகாலையில் ஒரு பெண் அவசர அவசரமாக ஷெர்லாக் ஹோம்ஸை தேடி ஓடி வந்திருக்கிறதா கேள்விப்பட்டு வரவேற்பறையில் போய் பார்க்குறாரு. வாட்சனும் கூடவே தான் போகிறாரு. இவங்க ரெண்டு பேரும் அந்த பெண்ணை போய் பார்க்கும்போது அந்த பெண் தன்னை முழுக்க கருப்பு அங்கியினால் மூடியிருந்தா. முகத்தை கூட கருப்பு அங்கியை வச்சு மறைச்சிருந்தா. ஆனால் அவளுடைய உடல் மட்டும் ரொம்பவே நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த ஹோம்ஸ் அவ ஏதோ குளிரில் தான் நடுங்குறா அப்படின்னு நெருப்புக்கு பக்கத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவளுக்கு குடிக்க சூடான பானத்தை கொடுக்குறாரு. எப்போதுமே ஹோம்ஸ் எல்லோரையும் நல்லா தான் உபசரிப்பார். அந்த மாதிரி தான் அந்த பெண்ணையும் உபசரிச்சாரு. ஆனால் அந்த பெண்ணோ, நான் நடுங்கிறது குளிர்னால கிடையாது, பயத்தினால அப்படின்னு சொல்லி தன்னுடைய முகத்தை மூடியிருந்த கருப்பு அங்கிய தூக்கி அவளோட முகத்தை காட்டுறா. அவளோட முகம் பயத்தினால வெளிரி போய் இருந்துச்சு. கைகால்களோட நடுக்கம் இன்னும் நிற்கவே இல்லை. உடனே ஹோம்ஸ் அவளுடைய முழங்கையை தட்டி, சரி சரி எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு ஆறுதல் படுத்துறாரு. அந்த பெண்ணோ கொஞ்சம் தைரியமாக உட்கார்ந்து தன்னோட கதையை சொல்லலான்னு ஆரம்பிக்கிறா. அதுக்கு முன்னாடி ஹோம்ஸ் அவளை பார்த்து, நீங்கள் ரயில் பயணத்திலேயே இங்கே வந்தீங்க? ரயில் நிலையத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப தூரம் பயணம் பண்ணியிருப்பீங்களாட்டிருக்கே, அதுவும் நாய்கள் பூட்டப்பட்ட வண்டியில், கரடு முரடான பாதையில் அப்படின்னு கேட்க அவள் ஆச்சரியப்படுறா. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் சொல்கிற எல்லாமே சரிதான் அப்படின்னு சொல்ல அவர் சிரித்தபடியே தான் கண்டுபிடிச்ச விஷயத்த சொல்கிறாரு. உங்கள் கையில் பாதி கிழிக்கப்பட்ட பயண சீட்டு இருக்குது. இதை வச்சு தான் நீங்கள் ரயில் பயணத்தில் வந்திருக்கணும்னு கண்டுபிடிச்சேன். அது மட்டும் இல்லாமல் உங்களோட மேல் சட்டையில் சேரும் சகதியுமா இருக்குது. நீங்கள் ரயில் நிலையத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி தான் இந்த சேரும் சகதியும் பட்டிருக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பட்டதுக்கான அடையாளம் தான் அதில் இருக்குது. கரடு முரடான பாதையாக நாய்கள் போட்டப்பட்ட வண்டியாக இருந்தால் தான் சேரும் சகதியும் மேல் சட்டையில் தெரிக்கும். அதை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்ல, அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தவ, நீங்கள் சொன்ன அத்தனையும் சரிதான். நான் காலையில் 6 மணிக்கு முன்னதாகவே கிளம்பிட்டேன். ஏன்னா எனக்கு அவ்வளவு அவசரம். கொஞ்ச காலமாக நான் படுற சிரமத்தை என்னாலேயே சகிச்சுக்க முடியல. இப்படியே போச்சுன்னா எனக்கு பைத்தியம் கூட பிடிச்சிரும் போல இருக்கு.
இந்த நிலைமையில தான் என்னுடைய உயிர் தோழியான பாரிண்டாஸ் உங்களை பற்றி சொன்னான். அவளோட வழக்கை நீங்கள் எளிதாக முடிச்சு தந்தீங்களாம். கஷ்டத்தை தீக்கும் கடவுள் நீங்கள் தானே சொன்னான். அதனால தான் உங்களை பார்க்க காலையிலேயே புறப்பட்டு ஓடோடி வந்துட்டேன் அப்படின்னு அவ சொல்லிட்டு இருக்கா. என்னோட வாழ்க்கையில் ரொம்பவே இருள் சூழ்ந்திருக்கு. எனக்கு உதவி செய்கிறவங்க சில பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களால கூட என்னோட கஷ்டத்தை தீர்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றி நான் உங்ககிட்ட தெளிவாக எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு அவளோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறா. ஹோம்ஸ் அவ சொல்கிறத கண்ணும் கருத்துமா கவனிக்க தொடங்கினாரு. என்னோட பேரு ஹெலன் ஸ்டோனர். நான் என்னோட மாற்றான் தந்தை கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அவர் பெரிய செல்வந்த குடும்பமான சாக்சன் வம்சாவளியை சேர்ந்தவர். சாக்சன் வம்சாவளி மிக பெரிய நிலங்களுக்கு சொந்தக்காரங்க. ஆனால் தலைமுறை தலைமுறைகளாக சூதாடியே அத்தனை சொத்துக்களையும் அழிச்சிட்டாங்க. கடைசியாக மிஞ்சினது பழங்காலத்து பங்களா ஒன்றும் சில ஏக்கர் நிலங்களும் தான். அது இப்போ என்னுடைய மாற்றான் தந்தை வசம் இருக்கு. இப்போ நாங்கள் அந்த வீட்டில் தான் இருக்கிறோம். என்னோட மாற்றான் தந்தை கொஞ்சம் வித்தியாசமானவர். அவங்க தலைமுறையை சேர்ந்தவங்க எல்லாம் சூதாடி சொத்துக்களை அழிச்சிட்டனால இவர் கடன் வாங்கி மருத்துவ படிப்பு படித்து இந்தியாவில் கொல்கத்தாவில் ஒரு மருத்துவமனையை கட்டி அதை நடத்திக்கிட்டு வந்தார். அந்த சமயத்தில் தான் என்னோட அம்மாவை பார்த்து இரண்டாவதாக திருமணம் பண்ணிக்கிட்டாரு. என்னோட அப்பா பெங்காலில் பீரங்கி படை ஜெனரலாக பணிபுரிஞ்சார். அவர் இறந்து போனதுக்கு அப்புறமா அவருக்கு ஓய்வூதியமாக 1000 பவுண்டுகளை என் அம்மா கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா இவரை திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா இவருக்கே 1000 பவுண்டுகளையும் கொடுத்தாங்க. அப்புறம் என்னோட இரட்டை சகோதரியான ஜூலியா ஒருத்தி இருக்கிறா. நாங்கள் 2 பேரும் வளர்ந்து திருமணமானதுக்கு அப்புறமா அந்த 1000 பவுண்டுகளில் எங்களுக்கும் பங்கு கொடுக்கணும்னு உயில் எழுதி வச்சுட்டாங்க என்னோட அம்மா. இப்படி இருக்கிற நிலைமையில தான் இவரோட வினோத பழக்கங்கள் எங்களை ஆச்சரியப்படுத்துச்சு. இவருக்கு திடீர்னு பயங்கர கோபம் வரும், பித்து பிடிச்ச மாதிரி நடந்துக்குவார். அப்படித்தான் ஒரு முறை இந்தியாவில் இருக்கும்போது அவருடைய சமையல்காரர் எதையோ திருடிட்டாரு. உடனே கோபப்பட்டு அவரை அடிச்சே கொன்னுட்டாரு. இவர் நூலிலையில மரண தண்டனையிலிருந்து தப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா தான் அங்கிருந்து இங்கிலாந்துக்கு வந்தோம். இங்கிலாந்துக்கு வந்த உடனே கொஞ்ச நாட்கள்லேயே என்னுடைய அம்மா இறந்து போக எங்கள் இருவரையும் கூட்டிக்கிட்டு இவர் அவருடைய பழங்காலத்து வீட்டுக்கு போனார். இவருடைய பேர் அங்கே பிரபலம். ராய்லட் அப்படின்னாவே அந்த குடும்பத்துக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு. அப்படி தான் அங்கே போய் ராய்லட்டோட சொந்தக்காரங்களை பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் என்னாச்சு தெரியுமா? அங்கே இருக்கிற சொந்தக்காரங்கக்கிட்ட இவர் முகம் கொடுத்து கூட பேசல. கடைசியாக அவங்களை எல்லாம் வெறுக்க வைக்கிற மாதிரி தான் இவர் நடந்துக்கிட்டாரு. இவர் மனிதர்களை விட விலங்குகள் கிட்ட தான் ரொம்பவே அன்பாக இருப்பார். அதனால் இந்தியாவிலிருந்து கொண்டு வந்த ஒரு சிறுத்தையையும் பஃபூன் குரங்கையும் தன்னுடைய நிலங்களில் ஓட விட்டார். இதை கண்டு மக்கள் பயந்து அவர் பக்கமே வராம ஒதுங்கி இருந்தாங்க. மேலும் அவரோட பித்து பிடிச்ச செய்கைக்கு உதாரணமா போன வாரம் கூட ஒரு இரும்பு கொல்லனை மதில் சுவர் மேலே தூக்கி பக்கத்தில் இருந்த ஓடையில வீசிட்டாரு. அந்த விஷயம் வெளியில வராம பாத்துக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருச்சு.
அது மட்டும் இல்லாமல் அவர் ஊர் சுற்றி திரியும் நாடோடிகளுக்கு சிறந்த நண்பராக இருந்தார். தன்னோட சில ஏக்கர் நிலத்துல அவங்களுக்கு தங்கறக்கு இடம் கொடுத்திருந்தாரு. அதுக்கு கைமாறா அவங்களோட கூடாரத்தில் சில நாள் போய் தங்கிக்குவார். இப்படி இருந்துக்கிட்டு இருந்த அவர் எங்களுக்கு ஒரே ஒரு இடத்துக்கு தான் போறக்கு அனுமதி கொடுப்பாரு. அது என்னோட அம்மாவின் தங்கை வீடு. எங்கள் சித்தி வீட்டுக்கு மட்டும் நானும் என்னுடைய சகோதரியும் அடிக்கடி போய் வருவோம். இவரோட இந்த குணாதிசயங்கள்னால எங்கள் வீட்டுக்கு யாரும் வேலைக்கே வரமாட்டாங்க. எல்லா வேலைகளையும் நானும் என்னுடைய சகோதரியும் தான் செய்யணும். அப்படி செஞ்சு செஞ்சு தான் இறக்கும்போது கூட என்னுடைய சகோதரியின் தலையில அவ்வளவு நரைமுடிகள் இருந்துச்சு. இப்போ என்னோட தலையிலும் சில நரைமுடிகள் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு வருத்தத்தோடு அவ சொல்லி முடிக்கும்போது ஹோம்ஸ் ஆச்சரியப்படுறாரு. என்னது, உன்னோட சகோதரி இறந்து போயிட்டாளா? அதை பற்றி கொஞ்சம் விளக்கமா சொல்லு அப்படின்னு சொல்ல அவள் விளக்க ஆரம்பிக்கிறா. என்னுடைய சகோதரி 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இறந்து போயிட்டா. அது விஷயமா தான் உங்ககிட்ட நான் பேசுறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு அவ கதையை சொல்ல தொடங்கினா. அவருடைய பழங்காலத்து வீடு விசித்திரமா இருக்கும். நிறைய அறைகள் இருந்துச்சு. மாடி பகுதியில் கீழே அந்த மாதிரி நிறைய அறைகள் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் எங்கே தங்கணும் அப்படின்னா வரவேற்பறைக்கு ஒட்டி 3 அறைகள் இருந்துச்சு. அந்த 3 அறைகளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதன் ஜன்னல்களும் வெளிப்புறமாக தான் இருந்துச்சு. கதவோ அந்த வரவேற்பறையை நோக்கி இருந்துச்சு. அதனால் வரவேற்பறை வழியாகத்தான் அந்த அறைகளுக்கு செல்ல முடியும். ஜன்னலும் மிக சிறியது, அதன் வழியாகவும் யாரும் போக முடியாது. இப்படிப்பட்ட 3 அறைகளில் முதல் அறையில் ராயலேட் இருப்பார். இரண்டாவது அறையில் என்னுடைய சகோதரி ஜூலியா இருந்தா. மூன்றாவது அறையில் நான் தங்கியிருந்தேன். இப்படி இருக்கிற நாங்கள் அடிக்கடி ஒருத்தர் வீட்டுக்கு மட்டும் போய் வருவோம். அது என்னோட அம்மாவோட தங்கை எங்கள் சித்தி வீட்டுக்கு தான். அப்படி இருக்கும்போது தான் ஒரு முறை என்னோட சித்தி வீட்டுக்கு போயிருந்த போது என்னுடைய சகோதரி ஜூலியா கடற்படையில் வேலை செஞ்ச ஒருத்தர் மீது காதல் கொண்டு கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவெடுத்தா. அதற்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. என்னோட மாற்றான் தந்தை கூட அதற்கு சரின்னே சொல்லி வச்சாரு. திருமண தேதியும் முடிவாச்சு. திருமண தேதிக்கு 15 நாட்கள் முன்னதாக என்னோட சகோதரி விசித்திரமான முறையில் இறந்து போயிட்டா அப்படின்னு அவ சொல்லி நிறுத்த ஆர்வத்தோட கேட்டுட்டு இருந்த ஹோம்ஸ் இன்னும் இதை பற்றி விரிவா சொல்லுங்கன்னு சொல்ல அவளும் சொல்ல தொடங்குறா. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாத 3 அறைகள். அந்த 3 அறைகளில் நடு அறையில் என்னுடைய சகோதரி தூங்கிக்கிட்டு இருந்தா. அவள் இறந்த அன்று ராயலட் ரொம்பவே சீக்கிரமாக தூங்க போயிட்டாரு. ஆனால் என்னோட சகோதரி அன்னைக்கு தூக்கம் இல்லாமல் இருந்திருப்பா போல. அவ கிளம்பி என்னோட அறைக்கு வந்தா. வந்தவ ராயலட் தூங்கவே இல்லை, சுருட்டு பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாரு, அதனுடைய வாசனை எனக்கு வருது, தூக்கமே இல்லை அப்படின்னு புலம்புனா. அதுக்கப்புறம் அவளுடைய திருமணத்தை பற்றி நாங்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். கடைசியாக கிளம்பும்போது அவள் திரும்பி என்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டா. இரவு 2 மணி 3 மணி வாக்குல உனக்கு ஏதாவது லேசா விசில் அடிக்கிற சத்தம் கேட்குதா அப்படின்னு கேட்க நானும் இல்லை அப்படிங்கிற பதிலை சொன்னேன். ஆனால் அவளோ எனக்கு அந்த மாதிரி விசில் அடிக்கும் சத்தம் கேட்குது, நான் கூட நீ தான் அடிப்பியோ அப்படின்னு நினச்சேன் அப்படிங்க. இல்லையே, எனக்கு விசில் அடிக்கும் பழக்கம் இல்லை அப்படின்னு சொன்னேன். கடைசியா அவள் எதுவும் பேசாம சரி தூங்க போறேன் அப்படின்னு கிளம்பி போயிட்டா. அன்னைக்கு இரவு ஏதோ ஒரு சத்தம் கேட்டு வேகமாக வெளியில் வந்து பார்த்தா என்னுடைய சகோதரி அலறியபடி கதவுகளை திறந்துட்டு வெளியில் வந்தா. அவள் நினைவில்லாமலாம் இல்லை, நினைவோடு தான் இருந்தா. கை கால்கள்லாம் இழுத்துச்சு, முகம் வெளிரி போய் இருந்துச்சு. எதையோ பார்த்து பயந்தவள் மாதிரி இருந்தா. அவளோட அறைக்குள்ள யாரையுமே காணோம். ஆனால் அவளோட நடவடிக்கைகள் ரொம்பவே மோசமாக இருந்துச்சு. அவள் துடி துடிச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ நான் அவகிட்ட என்னன்னு கேட்டேன். அவளோ பேண்ட், ஸ்பெக்கிள்டு பேண்ட் அப்படின்னு சொல்லி ராய்லெட்டோட அறையை கை காட்டிக்கிட்டு இருந்தா. ராய்லெட்டை நான் கூப்பிட்டேன். அவர் வந்து அவளை தூக்கிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற கிராம மக்கள்கிட்ட காமிச்சாரு. ஆனால் அதுக்குள்ள அவளோட உயிர் பிரிஞ்சிருச்சு. அப்புறம் அவள் இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லி முடிச்சா ஹெலன். இதை கேட்டுட்டு இருந்த ஹோம்ஸ், நீங்கள் உங்கள் அறையில் இருந்தபோது ஏதாவது விசித்திரமான சத்தம் கேட்டுச்சா அந்த நேரத்தில் அப்படிங்க. ஆமாம், என்னுடைய சகோதரி சொன்ன மாதிரி லேசான விசில் சத்தம் கேட்டுச்சு. எனக்கு சரியாக தூக்கம் வராததுனால அன்னைக்கு அந்த விசில் சத்தத்தை நான் கவனிச்சேன். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு உலோகத்தை பயங்கரமாக அசைக்கிற சத்தமும் கேட்டுச்சு. அந்த சத்தத்துக்கு அப்புறம்தான் என்னுடைய சகோதரியோட கத்தல் சத்தம் கேட்டு நான் வெளியில் போனேன் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் என்னோட சகோதரியோட ஒரு கையில் எரிஞ்சு அணைஞ்ச தீக்குச்சி ஒன்றும் இன்னொரு கையில் தீப்பெட்டியும் இருந்துச்சு. அவ அந்த விசில் சத்தம் கேட்டதையுமே தீக்குச்சியை உரசி பார்த்துருப்பா போல இருக்கு. அதுக்கப்புறமா தான் ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறா. உடனே ஹோம்ஸ் வேற ஏதாவது வித்தியாசமாக அவளோட அறையில் இருக்கா அப்படின்னு கேட்க, ஒரு புகைப்போக்கி ஒன்று இருக்குது. அந்த புகைப்போக்கி வழியாகவும் யாரும் வர முடியாது. அது குறுக்கு கம்பிகள் போட்டு கட்டப்பட்டிருக்கு. அது வழியாகவும் யாரும் வரல அப்படின்னு போலீஸ் விசாரணையில் தெரிஞ்சிருச்சு. அவளோட அறையை ஆராய்ச்சி பண்ணின எல்லோருமே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்ல ஹோம்ஸ் அவளுக்கு விஷம் ஏதாவது கொடுக்கப்பட்டிருந்துச்சா அப்படின்னு கேட்க, அவளோட உணவுல எந்த விஷமும் இல்லை அப்படின்னு மருத்துவ அறிக்கை சொல்லுதே அப்படின்னு அவ சொல்றா. இப்படி எல்லாமே தெளிவா இருக்கிறது ஹோம்ஸுக்கு ஆச்சரியத்தை கொடுக்குது. கடைசியா ஸ்பெக்கல்டு பேண்டுன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்களே, அது பத்தி உங்களுக்கு ஏதாவது அபிப்பிராயம் இருக்கான்னு கேட்க ஹெலன் அதுக்கு பதில் சொல்றா. அவ ஏதோ உளறி இருக்கணும்னு நினைக்கிறேன். அது நாடோடிகளை தான் குறிக்கிற மாதிரி இருக்கு. அவங்க தான் புள்ளிகள் கொண்ட கைக்குட்டையை தலையில சுத்தி இருப்பாங்க. புள்ளிகள் கொண்ட கைக்குட்டைங்கிற அர்த்தத்துல தான் அது இருக்கு அப்படின்னு அவ யோசனையோடு சொல்ல அது முக்கியமில்லாததா படுது அவருக்கு. சரி, உங்க சகோதரி வெளியில போற மாதிரி ஆடை அணிஞ்சிருந்தாங்களான்னு கேட்க அவ இல்லைங்கிற பதில சொல்றா. எப்போதும் போல இரவு அணியும் ஆடையை தான் அணிஞ்சிருந்தா அப்படின்னு பதில் சொல்றா. இப்படி எல்லாமே குழப்பமாவே ஷெர்லாக் ஹோம்ஸுக்கு இருக்கு. கடைசியா இவ இன்னொரு விஷயத்த சொல்றா. எனக்கு இப்ப இங்க வர வேண்டிய அவசியம் 2 வருடங்களுக்கு அப்புறமா ஏன் ஏற்பட்டுச்சு தெரியுமா? என்னுடைய தோழி மூலமா ஒருவர் எனக்கு பழக்கமானாரு. அவரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிற அபிப்பிராயத்துல என்னோட வீட்டில் சொன்னேன். எல்லோருக்கும் சம்மதமாயிருச்சு. இன்னும் ஒரு மாதத்துல எனக்கு திருமணம் நடக்க இருக்குது. இந்த நேரத்தில் நான் தங்கிட்டு இருக்கிற அறையில வேலை பார்க்கணும்னு சொல்லி என்னுடைய மாற்றான் தந்தை என்னைய என்னுடைய சகோதரி அறையில படுக்க சொன்னாரு. என்னுடைய சகோதரி அறையில படுத்திருக்கும் போது அதே லேசான விசில் சத்தம் நேற்று இரவு எனக்கு கேட்டுச்சு. கேட்டதையுமே எனக்கு திகில் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதை உடனே யார்கிட்டயாவது சொல்லி அபிப்பிராயம் கேட்கணுன்னு தான் நேராக கிளம்பி உங்ககிட்ட வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறத கேட்டவர், சபாஸ், சரியான நேரத்தில் தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க. நிச்சயமாக அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நான் வந்து பார்க்குறேன். இன்னைக்கு மதியானம் 12 மணிக்கு மேலே நான் அங்கே வரேன் அப்படின்னு சொல்ல, அவளும் ஏதோ வேலையை முடிச்சுட்டு மதியம் தான் அங்கே வருவேன்னு சொல்கிறா. ரெண்டு பேரும் இன்னைக்கு அங்கே போய் என்னன்னு பார்த்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. சரி, இந்த நேரத்தில் ராய்லாட் அங்கே வீட்டில் இருந்தால் பிரச்சனையாயிருமே அப்படின்னு ஹோம்ஸ் கேட்குறாரு. அவர் இன்னைக்கு முழுக்க வீட்டுக்கு வர மாட்டாரு, வெளியில போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து கிளம்பி போறா. அவ கிளம்பி போன கொஞ்ச நேரத்திலேயே ஒரு மிக தடிமனான ஒரு மனிதன் வந்து ஹோம்ஸை கண்டபடி திட்டுறாரு. நீ யார் அவளுக்கு உதவி செய்ய அப்படின்னு சொல்லி பயங்கரமா கடுமையா பேசுறாரு. அவர் தான் ராய்லட் அப்படிங்கிறது ஹோம்ஸுக்கு சீக்கிரமே புரிஞ்சிருது. நீ அவளுக்கு உதவி செய்யற வேலையெல்லாம் வச்சுக்காத, தேவையில்லாம என்னுடைய விஷயத்துல மூக்க நுழைக்காத அப்படின்னு மிரட்டிட்டு போறாரு. அவர் வந்து மிரட்டிட்டு போனதுலேயே அந்த கொலை வழக்குக்கும் அவருக்கும் ஏதோ நெருங்கிய சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் வாட்சன் கிட்ட ஹோம்ஸ் பேச ஆரம்பிக்கிறாரு. இவர் எதற்காக ஹெலனுடைய சகோதரியை கொன்னு இருக்கணும், இப்போ ஹெலனையும் கொல்ல முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது, பணத்திற்காக அவங்க அப்பாவுடைய ஓய்வூதியமான 1000 பவுண்டுகள் வருது இல்லையா, இன்றைய மதிப்பிற்கு அது 750 பவுண்டுகளாக குறைஞ்சிருக்கும். அதில் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் திருமணமாகி போயிட்டா ஆளுக்கு 250 பவுண்டுகள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் மிகவும் சொற்ப வருமானத்தை வச்சு தன்னால் வாழ முடியாது. இப்போ வர அத்தனை பவுண்டுகளையும் வச்சு தாராளமாக செலவு பண்ணிட்டு இருக்கிறாரு. இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹோம்ஸ் வந்து சந்தேகப்படுறாரு. சரி, அப்படியே இருந்தாலும் அவளோட சகோதரி இருக்கும்போது அந்த அறையில் யாருமே இல்லையே அப்படின்னு வாட்சன் கேட்க, ஹோம்ஸ் அதை பற்றி ஆராய்ந்து தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி புறப்பட தயாராகிறாங்க. காலை சிற்றுண்டியை முடிச்சுட்டு ஹோம்ஸும் வாட்சனும் கிளம்பி ராய்லட்டோட பழைய காலத்து பங்களாவுக்கு போகிறாங்க. அங்கே ஹெலனை சந்திக்கிறாங்க. ராய்லட் வரக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படிங்கிற காரணத்தினால அந்த பங்களாவை சுற்றி சுற்றி பார்க்குறாரு ஹோம்ஸ். அப்பதான் ஜூலியா படுத்திருந்த அறைக்கு போய் பார்க்குறாரு. அந்த அறை கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. ஏன்னா கட்டில் அப்படியே தரையோடு பிணைக்கப்பட்டிருந்துச்சு. அதை நகர்த்தவோ அசைக்கவோ முடியாது. அந்த கட்டிலுக்கு மேலே ஒரு கயிறு தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கயிறு அழைப்பு மணி கயிறு மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த கயிறை இழுத்து அழைப்பு மணியை இதுவரையும் ஒரு முறை கூட அவ அடித்தது கிடையாதான். சரின்னு அந்த கயிறை இழுத்து பார்க்குறாரு. அங்கே எந்த அழைப்பு மணி ஓசையும் கேட்கல. இது எல்லோருக்கும் ஆச்சரியத்தை கொடுக்குது. அந்த கயிறு எதோடு தெரியுமா பிணைக்கப்பட்டிருந்துச்சு? காற்றுக்காகவும் வெளிச்சத்திற்காகவும் வைக்கப்படும் ஒரு வெண்டிலேட்டரோட பிணைக்கப்பட்டிருந்துச்சு. இது கூரை பகுதியிலெல்லாம் வைக்கப்படலை. இரண்டு அறைகளுக்கு மத்தியில் இருந்துச்சு இந்த வெண்டிலேட்டர். அதாவது ராயலாட்டின் அறைக்கும் ஜூலியாவின் அறைக்கும் இடைப்பட்ட பகுதியில் சிறு துவாரமாக வைக்கப்பட்டிருந்துச்சு. அதோடு தான் இந்த கயிறு பிணைக்கப்பட்டிருந்துச்சு. இது எல்லாமே அவருக்கு ஆச்சரியத்தை கொடுக்குது. சம்பந்தமே இல்லாமல் இந்த கயிறு, அதுக்கப்புறம் அந்த வெண்டிலேட்டர், இது எல்லாம் எதுக்காக வச்சுருக்காங்க?
அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்பதான் ஜூலியா ஒரு முறை சுருட்டு வாசனை வந்துச்சு அப்படின்னு சொன்னாலே, அது கூட இந்த வெண்டிலேட்டர் வழியாக தான் அவளுக்கு வந்திருக்கணும். அப்போது இந்த வெண்டிலேட்டர் வழியாக எந்த ஒரு மனிதனும் வர முடியாது. அப்படி இருக்கும்போது ஜூலியாவின் அறைக்கு ராய்லட் வந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு பலவாறு யோசிக்கிறாரு. ஆனாலும் அந்த விஷயம் அவரை உறுத்திக்கிட்டே இருக்கு. அந்த விசில் சத்தம் ஏன் கேட்கணும், அதை பண்ணுறது யாரு அப்படின்னு யோசனையோடு உட்காந்துட்டு இருக்கிறாரு. அப்போ உடனே ராய்லட்டோட அறைக்கு போறாரு ஹோம்ஸ். அங்கே போய் சில வித்தியாசமான பொருட்களை பார்க்குறாரு. நாற்காலி சுவற்றை ஒட்டி போடப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் உலோகத்தாலான ஒரு சிறிய பெட்டியும் இருந்துச்சு. அந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குதுன்னு கேட்டதுக்கு ஹெலன் 2 முறை நான் பார்த்துருக்கேன், அதில் சில காகிதங்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் ஒரு சாட்டையை பார்க்குறாரு. அந்த சாட்டையோட முனையில் சுருக்கு கயிறு மாதிரி அமைப்பு இருக்குது. அதை அவரே தான் ஏற்படுத்தியிருப்பார் போல. இதை எதுக்காக இங்கே வச்சிருக்கிறாரு, அதுவும் வித்தியாசமான முறையில் அப்படின்னு கேட்க ஹெலன் அது தெரியாது அப்படின்னு பதில் சொல்கிறா. இந்த மாதிரி வித்தியாசமான பொருட்கள் அந்த அறையில் இருக்கிறத நோட்டமிட்டுட்டு ஹோம்ஸ், சரி இன்னைக்கு ஒரு வேலை செய்வோம் அப்படின்னு ஹெலன் கிட்ட ஒரு யோசனையை சொல்கிறாரு. இன்னைக்கு சீக்கிரமாக தூங்க போகிறதா சொல்லி அறைக்குள்ளே வந்து தாளிட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அவர் தூங்கினதுக்கு அப்புறமா இந்த ஜன்னல் கதவை திறந்து விட்டுட்டு வெளிச்சம் ஏற்படுத்தி வைங்க. தூரத்தில் இருக்கிற விடுதியிலிருந்து இந்த அறையை பார்க்க முடியும் அல்லவா அப்படின்னு கேட்குறாரு. அவளும் ஆமாங்கிறா. அந்த விடுதியிலிருந்து நான் கவனிச்சுக்கிட்டே இருப்பேன். எப்போ இங்கே வெளிச்சம் ஊட்டுறீங்களோ அப்போ நானும் வாட்சனும் இங்கே வந்து இந்த அறையில் தங்கிக்குவோம். நீங்கள் பக்கத்து அறையில் போய் படுத்து தூங்கிருங்க. காலையில் என்ன விபரங்கிறத கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அவளும் சரின்னு சொல்லிடுறா. அவர் சொன்ன யோசனைப்படியே இரவு சீக்கிரம் தூங்க போறதா சொல்லி அறை கதவை தாளிட்டுக்கிறா. அதுக்கப்புறமா அவளோட மாற்றான் தந்தையான ராய்லெட் பக்கத்து அறையில போய் கதவை சாத்தி தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. அவர் தூங்குனதை தெரிஞ்சுக்கிட்ட அவ ஜன்னல் கதவை திறந்து ஹோம்ஸ் சொன்ன மாதிரி விளக்கேத்துறா. அந்த விளக்கு வெளிச்சத்தை பார்த்த உடனே ஹோம்ஸும் வாட்சனும் கிளம்பி அந்த அறைக்கு வந்து தங்கிக்கிறாங்க. பக்கத்து அறையில போய் ஹெலன் படுத்துக்கிறா. அன்னைக்கு இரவு என்ன நடக்குதுன்னு காத்திருக்காங்க. மணி 12 தாண்டி 1, 2, 3 ஆகுது. அப்போ லேசான விசில் சத்தம் கேட்குது. உடனே அவங்க கவனிக்க தொடங்குறாங்க. அறையில் இருக்கிற அத்தனை விளக்குகளையும் அணைக்கிறாங்க. காத்திருந்தது வீண் போகலை. திடீர்னு ஏதோ சத்தம் கேட்டு ஹோம்ஸ் தீக்குச்சியை பற்ற வைத்து பார்க்கறாரு. உடனே பயங்கரமாக கத்துறாரு. ஒரு குச்சியை கொண்டு அந்த தொங்கிக்கிட்டு இருந்த கயிற்றை வேகமாக அடிக்கிறாரு. அதுக்கப்புறமா பக்கத்து அறையில் பயங்கரமாக ஒரு சத்தம் கேட்குது. ஏதோ ஒரு உலோகம் உருளும் சத்தமும் கேட்குது. உடனே எல்லோரும் சேர்ந்து ராய்லட்டோட அறைக்கு போகிறாங்க. ராய்லட் அறையில் தான் அந்த சத்தம் கேட்டுச்சு, அலறல் சத்தம். ராய்லட் அறையை திறந்து பார்த்தா அங்கே அவர் நாற்காலியில் விட்டத்தையே வெறித்து பார்த்தபடி உட்கார்ந்துருக்கிறாரு. அவரோட தலையில் ஏதோ மஞ்சள் பத்து போட்டு அதில் புள்ளிகள் வச்ச மாதிரியான ஒரு அமைப்பு. பக்கத்தில் போய் பார்த்தா தான் தெரியுது, அவருடைய தலைமுடிகளுக்குள்ள ஒரு பாம்பின் தலை தெரிஞ்சிச்சு. அந்த பாம்போட உடல் தான் புள்ளிகள் கொண்ட மஞ்சள் பத்து போல காட்சியளிச்சிருக்கு. அப்பதான் ஹோம்ஸ் அங்கே என்ன நடந்திருக்குன்னு அனுமானிக்க தொடங்குறாரு. சுவற்றை ஒட்டி நாற்காலி போடப்பட்டிருக்கு. உலோக பெட்டியோ திறந்து கிடக்குது. கெட்டில்ல பால் சூடாகி ஆறுனதற்கான தடயம் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த சாட்டையோட நுனியில சுருக்கு கயிறு, இது எல்லாவற்றையும் சேர்த்து கோர்வையா அவர் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த நாற்காலியில யாரோ ஏறினதுக்கான தடயம் இருக்கு. அது வேற யாரும் இல்லை, ராய்லட் தான். ராய்லட் வினோதமா ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. இந்த பாம்பை உலோக பெட்டியில போட்டு பூட்டி வச்சிருக்கிறாரு. இது மிக விஷமுள்ள பாம்பு, அதனால கையில பிடிக்க முடியாது. சாட்டையோட முனையில இருக்கிற சுருக்கு கயிற்றால அதோட தலையில மாட்டி வெண்டிலேட்டர் வழியாக இருக்கும் கயிற்றுல அந்த பாம்பை ஓட விட்டுருக்காரு. அந்த பாம்பு தொடர்ந்து போய் அந்த கட்டிலில் இருக்கிற ஆளை கடிக்கிற மாதிரியான செட்டப் தான் இது. அதற்காக தான் அவர் இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் நாம பக்கத்து அறையில் இருக்கிறது தெரியாத இவர் ஹெலனை கொல்றதுக்காக அனுப்பின பாம்பை நான் தடியால் அடித்து விரட்டி விட்டுட்டேன். அந்த பாம்பு திரும்பி வந்து இவரையவே கடிச்சிருச்சு. இவர் எதிர்பார்க்காத நேரத்தில் பாம்பு வந்தனால சாட்டையில் இருக்கிற சுருக்கு கயிற்றால் அந்த பாம்பை பிடிக்க முடியல. கடைசியா இவரையவே கடிச்சு தன்வினை தன்னை சுடுங்கிற மாதிரி இறந்து போயிட்டாரு அப்படின்னு ஹெலனுக்கும் வாட்சனுக்கும் விளக்கம் கொடுக்கறாரு ஹோம்ஸ். அப்பதான் உண்மை என்னன்னு புரியுது. சரி, அந்த விசில் சத்தம் அடிக்கடி கேட்டதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? இங்கே வச்சிருக்காங்களே கெட்டில், இதில் பால் ஊற்றி சூடு பண்ணி அதை பாம்புக்கு வைப்பாங்க. அந்த பாம்பை பழக்கப்படுத்துறதுக்காக. பாம்பு இந்த கயிற்றின் வழியாக போயிட்டு திரும்ப வரணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த கெட்டிலில் பாலை சூடு பண்ணி சரியாக ரெடியாக வச்சுருப்பாரு. அந்த பாம்பு இந்த மாதிரி பல முறை போயிட்டு வரும். என்றாவது ஒரு நாளாவது அந்த கட்டில் இருக்கிறவங்களை கடிச்சிடாதா அப்படின்னு இவர் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அதனால தான் அடிக்கடி அங்கே ஜூலியாவிற்கு விசில் சத்தம் கேட்டிருக்கு. இப்போ ஹெலனையும் கொல்ல முயற்சி நடந்துட்டு இருந்திருக்கு அப்படின்னு விளக்கம் தராரு. ஹெலனுக்கு இப்பதான் உண்மை புரியுது. தங்களுக்கு கொடுக்க வேண்டிய பவுண்டுகளுக்கு ஆசைப்பட்டு இவர் இந்த மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி புரிஞ்சுக்கிறா. ராய்லெட் இப்படி தான் வெட்டின குழியில தானே விழுந்துட்டாரு. ஹோம்ஸ் தன்னுடைய துப்பறியும் திறமையால ஹெலனை காப்பாத்திட்டாரு.
இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு துப்பு துலக்கின வேலைக்காக என்றைக்குமே ஹோம்ஸ் வருமானமாக பணத்தை எதிர்பார்த்ததில்லை. இப்படிப்பட்ட வழக்குகளே அவருக்கு பெரிய சன்மானமாக நினச்சிக்குவாராம். இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான பல கதைகளோடு சந்திப்போம். நன்றி.